அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு முப்பது வினாக்கள் டெஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, ஹிதேந்திரன் வாழ்ந்த ஊர் எது? ஹிதேந்திரன் வாழ்ந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருக்கழுக்குன்றம். இரண்டாவது வினா, தானமாக கொடுக்கப்பட்ட ஹிதேந்திரனின் உறுப்பு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இதயம். மூன்றாவது வினா, சத்திய தர்மசாலை என்னும் அமைப்பை தொடங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வள்ளலார். நாலாவது வினா, கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குழந்தைகளை பாதுகாப்போம். ஐந்தாவது வினா, தமக்கென முயலா நோன்றால் என்னும் அடி இடம்பெற்றுள்ள நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புறநானூறு. ஆறாவது வினா, கும்பி என்பதன் பொருள் என்ன? கும்பி என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வயிறு. ஏழாவது வினா, பூதளம் என்பதன் பொருள் என்ன? பூதளம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பூமி. எட்டாவது வினா, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆசிய ஜோதி. ஒன்பதாவது வினா, திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மணக்குடவர்.
பத்தாவது வினா, திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்பது. பதினோராவது வினா, லண்டன் அருங்காட்சியகத்தில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ள தமிழ் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருக்குறள். பன்னெண்டாவது வினா, ட்ரஸ்ட் என்பதன் தமிழாக்கம் என்ன? ட்ரஸ்ட் என்பதன் தமிழாக்கம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அறக்கட்டளை. பதிமூன்றாவது வினா, அறிஞர்களுக்கு அழகு கற்றுணர்ந்து அடங்கல். இதில் அடங்கல் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தொழிற்பெயர். பதினாலாவது வினா, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். இதில் அன்பு என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பண்பு பெயர். பதினைஞ்சாவது வினா, வளையல் பறவை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காரண பெயர். பதினாறாவது வினா, வட்டம், சதுரம், செம்மை, நன்மை இவற்றின் இலக்கண குறிப்பு என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பண்பு பெயர். பதினேழாவது வினா, அமுத சுரப்பி தோன்றும் நாள் என்று? அமுத சுரப்பி தோன்றும் நாள் என்று? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வைகாசி பௌர்ணமி. பதினெட்டாவது வினா, தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தாயுமானவர் பாடல். பத்தொன்பதாவது வினா, முத்துவடுகநாதர் ஆங்கில படையுடன் போரிட்டு வீரமரணம் அடைந்த இடம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காளையார் கோவில். இருபதாவது வினா, வேலுநாச்சியாரின் தளபதிகள் யார்? வேலுநாச்சியாரின் தளபதிகள் யார்? இதற்கான சரியான விடை பெரிய மருது மற்றும் சின்ன மருது. இருபத்தி ஓராவது வினா, காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் கையேட்டினை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜி போப். இருபத்தி ரெண்டாவது வினா, கவி ஞாயிறு யார்? கவி ஞாயிறு யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தாராபாரதி. இருபத்தி மூணாவது வினா, தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருக்குறள். இருபத்தி நாலாவது வினா, நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு முக்கிய பங்கு வகிப்பது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அறிவியல் கண்டுபிடிப்புகள். இருபத்தி அஞ்சாவது வினா, தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ராதாகிருஷ்ணன். இருபத்தி ஆறாவது வினா, வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நுகர்வோர். இருபத்தி ஏழாவது வினா, நெய்தல் திணைக்குரிய பூ எது? நெய்தல் திணைக்குரிய பூ எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தாளம்பூ. இருபத்தெட்டாவது வினா, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் இக்குறள் உணர்த்தும் கருத்து என்ன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஊக்கத்தின் அளவு உயர்வு. இருபத்தி ஒன்பதாவது வினா, நிலையான செல்வம் எது? நிலையான செல்வம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஊக்கம். முப்பதாவது வினா, மாமல்லன் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவன்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஏழாம் நூற்றாண்டு. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து முக்கியமான ஒரு முப்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் சந்திப்போம்.